இந்த சிஸ்டம் வந்து ஆட்டு பண்ணையில தான் மேஜராக பார்த்துருப்பாங்க.
ஆமாங்க, ஆட்டு பெரிய அளவில் பண்ணானோம்னா இதெல்லாம் முதல்ல வேற மாதிரி வச்சிருந்தாங்க.
ஸோ இப்போ வந்து நீங்கள் இந்த கோழி பண்ணையில
அதெல்லாம் பிரிச்சு எடுத்துட்டு இதை பண்ணணும்.
கண்டிப்பாக.
எல்லாத்துலேயுமே ஒரு இன்ச் ஒரு இன்ச் கேப் வச்சு ஒவ்வொரு லீப்பர் மடிச்சிருப்போமுங்க.
சரிங்க.
அந்த வேஸ்ட்டுகளை கழிவுகளை கீழே நம்ம இந்த சைடு வந்து ஃபீடு கொடுக்குறக்காங்க.
ஃபீடெல்லாம் போட்டுக்கலாம்.
இந்த ரெண்டு ஃபீடுங்க. ஒவ்வொரு பார்ட்டிஷனும் இரநூறு கோழி இருக்குதுங்க.
இரநூறு இரநூறு கோழி.
ஆமாங்க ஆமாங்க. இதுல மூணு பார்ட்டிஷன்ல அறுநூறு கோழி வச்சிருக்கிறோமுங்க.
ஓகே ஓகே. சரிங்க.
அந்த போய் பார்க்கறது வந்து கன்னி வடைங்க. அது ஒரு மூணு ரெண்டு பார்ட்டிஷன் ஒரு முந்நூறு கன்னி வடை வச்சிருக்கோம்.
ஓகே.
எதுக்கு முப்பத்தி ஆறு பார்ட்டிஷன் வச்சிருக்கிறோம்னா நம்ம ஷிஃப்ட் பண்ணி மாத்தி மாத்தி சேஞ்ச் பண்ணணும். இதுல வந்து ஒரு மாசத்துக்கு இருக்குங்க. திரும்ப அடுத்தடுத்ததுல அதுல கீரை போட்டுட்டு தண்ணி விட்டோம்னா அது திரும்ப வந்துருக்குங்க.
ஸோ அடுத்த பார்ட்டிஷனுக்கு மாற்றிடலாம்.
திரும்ப அடுத்த இப்ப அந்த ஒரு இருபது அடி கீரை வர்ற இடம் இருக்குங்க. பத்தடி வந்து ஆடாதோட செம்பருத்தி கருவத்தைங்க. அடுத்தது இருபது அடிக்கு கீரை வருங்க.
சரி.
அடுத்தது பத்து அடிக்கு செம்பருத்தி கருவமத்தை ஆடாதோடாங்க.
பத்தடிக்கு ஒரு ஸ்ப்ரிங்க்லர்.
இங்க ஒரு ஸ்ப்ரிங்லருங்க, அங்க ஒன்று பத்து அடியில் வந்துருங்க. பதினாலு அடி டாட்டா சீட்டுங்க மேல.
சரிங்க. Okay okay
அது கீழே தடுக்குங்க, தென்னம் தடுக்குங்க.
ஓகே ஓகே. கோழி வந்து அந்த டச் ஆச்சுன்னா தண்ணி வந்துடும் இல்லைங்களா?
இது வேற தட்டுச்சுன்னா தண்ணி வருங்க, நிறுத்துனா தண்ணி நின்னுக்கு.
ஓகே.
சாயந்தரம் நேரத்துக்கு மட்டும் இதுல பெரிய கோழிகள் எல்லாம் திறந்து விடுவோங்க.
இது வந்து ஒரே ஏக்கர் இல்லைங்க?
இப்ப அளவுக்கு மாசம் ஒரு மூணாயிரம் குஞ்சு எடுக்கிறோமுங்க.
சரிங்க.
எதிர்காலத்துல வந்து டெய்லி ஆயிரம் குஞ்சு முப்பதாயிரம் குஞ்சு உற்பத்தி பண்ணானுங்கிற இலக்கில் இதெல்லாம் உருவாக்கி வச்சிருக்கேன்.
ஸோ அதுக்கான பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்காக பண்ணிட்டீங்க.
பேஸ்மெண்ட். ஆமாங்க. பேர் முருகேசன். தோட்டம் இருக்கிற இடம் வந்து திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுக்கா எம் ஊத்துக்குளிங்க. நாங்கள் எம்கே பெருவடை ஃபார்ம்னு சொல்லிட்டு நாங்கள் தூய பெருவடை கோழி வந்து பெருஞ்சாதி கோழி வளர்த்திட்டு இருக்கிறோங்க. ஒரு ஆறுநூறு தாய்க்கோழி இருக்குதுங்க.
கண்டி
ஒரு அறுபது சேவலுங்க. முந்நூறு த கன்னி வடை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஒரு தொள்ளாயிரம் இப்படி இப்போதைக்கு பண்ணி ஸ்டார்டிங்ல வந்து ஓப்பனாக ஏகமாக எல்லாமே ஒரே இடத்துக்கு மே தோட்டம் ஏகமாக மேய்ஞ்சிட்டு வந்துட்டு ஒரே செட்டுக்கு வர்ற மாதிரி இருந்துச்சுங்க. இப்போ அதை வேறு முப்பத்தி ஆறு பார்ட்டிஸ்னாமுங்க. அந்த ஒரு ஆறு பார்ட்டிஸ் நாத்த நாற்பத்தி ரெண்டு பார்ட்டிஸ்னா மாற்றி வச்சிருக்கிறோமுங்க. ஒவ்வொரு பார்ட்டிஷனுக்கு இங்கே இருக்கிறதெல்லாம் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒவ்வொன்று இருக்குங்க. அந்த அளவு இருக்கிறத வந்து ஒவ்வொன்றும் ஒரு அரை அரை ஏக்கராவுக்கு ஒன்று பண்ணி வச்சிருக்கிறோமுங்க.
கண்டிப்பாக.
அதில் வளர்த்தி கொஞ்சம் சிஸ்டமாக பண்ணுறோமுங்க.
ஓகே ஓகே.
முதல்ல அது மாதிரி செய்யலைங்க. இப்போ அதெல்லாம் நிறைய பண்ணதுக்கு பிறகு அது மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஆரம்ப கட்டத்தில் நிறைய கற்றுட்டோம்.
கண்டிப்பாக.
கற்றுக்கிறக்க ஒரு ரெண்டு வருஷம் முதல்லயும் நம்மளுக்கு அனுபவம் இருக்குதுங்க.
சரிங்க
பெரிய அளவில் வளர்த்தான்னா அதில் என்னென்ன பிரச்சனை இருக்குதுங்கிற கற்றுக்கிறதுக்கு ரெண்டுலேருந்து ஒரு மூணு வருஷம் கற்றுட்டோமுங்க.
சரிங்க.
இப்போ அதை கற்றுட்டு இப்போ அதில் என்னென்ன குறைகளை அதையெல்லாம் சரி பண்ணிங்க. இப்போ அதை ஒரு தொழிலாக மாற்றி கொண்டு வந்துருக்குறாங்க. கிராஸு அது இதுன்னு வளர்த்துறாங்க, லட்சக்கணக்கிலையும் கூட வளர்த்தலாங்க. இது மாதிரி சுத்தமான தூய பெருஞ்சாதி கோழி வளர்த்துறங்கிறது ஒரு இது மாதிரி ஒரு தொள்ளாயிரம் கோழி ஒரு இடத்துல வச்சு பண்ணுறதுங்கிறது இன்னைக்கு பிரம்மாண்டமான வேலை.
கண்டிப்பாங்க.
இதுக்காகத்து இப்போ இவ்வளோ வேலை செஞ்சுருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
இவ்வளவு ஒரே இடத்துல பண்ண முடியாது. பார்ட்டிஷனுங்களை தனித்தனியாக பண்ணிங்க அதையெல்லாம் பண்ணிட்டு வரோம்.
இப்போ நீங்கள் இந்த கோழி பண்ணைக்காக அமைத்த இடம் மட்டும் எவ்வளோ இடம் இருக்கும்?
இது மூணு ஏக்கருங்க. இந்த கோழிக்கான செட்டுக்கு போட்டிருக்கிற இடம் மட்டும் மூணு ஏக்கருங்க.
மூணு ஏக்கர் இது பண்ணைக்கு மட்டுமே அமைச்சிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க. இந்த பாதை எதுக்காகன்னு சொன்னீங்கன்னாங்க, இதுல வந்து பார்த்தீங்கன்னா கோழி உள்ள இருக்குதுங்க.
சரிங்க. ஓகே.
நம்ம இந்த சைடு வந்து ஃபீடு கொடுக்கறக்காங்க இந்த ரெண்டு ஃபீடுங்க.
ஃபீடெல்லாம் போட்டுக்கலாம். ஓகேங்க.
உள்ள கோழி உள்ள நின்றுட்டு வெளியில தலையிட்டு சாப்பிட்டுக்குங்க. நம்ம உள்ளேயே போகாத வெளியிலேருந்தே இது கொடுத்துக்குவோம்.
கண்டிப்பாக.
அடுத்தது வந்து கீழே இந்த உள்ள வந்து பரன் சிஸ்டம் இருக்குது பாருங்க.
சரிங்க.
இது வந்து கோழி நைட்டுக்கு மேல ஆடுறது பகல்ல உள்ள நிக்கிறதுக்குங்க. அது நின்றுட்டு அதனுடைய எச்சமெல்லாம் இருக்குது இல்லைங்க, அது கீழே உளுந்துருங்க.
ஓகே ஓகே. சரிங்க.
இது மாதிரி இந்த
ஓஹோ, சரி சரி சரிங்கண்ணா. அதாவது இது வந்து ஆட்டு பண்ணையில இந்த மாதிரியான அமைப்பு வந்து பண்ணியிருப்பாங்க.
அமைப்பு இருக்குங்க. இது நான் சொன்ன மூணு வருஷமா நாங்க கத்துட்டு பெரிய அளவுல பண்ணானோம்னா இதெல்லாம் முதல்ல வேற மாதிரி வச்சிருந்தாங்க. அதுவெல்லாம் பிரிச்சு எடுத்துட்டு இதை பண்ணணும்.
கண்டிப்பாக.
இது எதுக்கு இந்த பத்தடி அகலம் இந்த முன்னூத்தி அறுபது அடி நீளங்க எங்க செட்டு இருக்கிற நீளம் இதுங்க இப்படி லென்த்ல.
சரிங்க.
இதுல இந்த டேரக்டரை வந்து இந்த லைன்ல நிறுத்திட்டு வந்தோம்னா ஒரு ஒரு பார்ட்டிஸ்னா உள்ள கூட்டிட்டு வருவாங்க.
சரி சரி சரிங்க.
கூட்டி குப்பையெல்லாம் அள்ளி வெளியில எடுக்கிறதுக்காக அதை அந்த எல்லாம் வச்சுட்டு இதுங்க. இந்த இது எதுக்காக பண்ணியிருக்கிறாங்கன்னா மழை வேஞ்சா தண்ணி வராதுக்கிறதுக்கு, வெயில் வந்து இதுக்கு உள்ள அடிக்கூடாதுங்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம்.
சரிங்கண்ணா. சரி. Okay okay okay. அதாவது எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி அடியில் சுத்தம் பண்ணால் போதுங்கண்ணா?
வாரத்துல ஒருக்கா பண்ணிடுங்க.
ஸோ வாரத்துக்கு ஒரு நாள்.
வாரத்துல ஒருக்கா பண்ணிடுங்க.
Okay okay.
ஏதாவது ஆளுக்கு வர்றதுல ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன ஆச்சுன்னா ஆகு. ஆவரேஜா ஒரு வாரம் அப்படியே. ஆனா இதுல வந்து ஆறு மாசத்துக்கு வேணாலும் விட்டுக்கலாம் விட்டுக்கலாம்.
விட்டுக்கலாம். சரி.
ஆறு பார்ட்டிஷன் சொன்னாலுங்க ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குங்க. இது ஃபர்ஸ்ட் பார்ட்டிஷன்ல வந்து இருக்கிறதுங்க. இது தாய் கோழிங்க. நம்ம இந்த கோழி தான் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆறுநூறு கோழி வச்சிருக்கிறோமுங்க.
ஓ, இதில் மட்டுமே அறுநூறு கோழி.
ஆமாங்க, அறுநூறு கோழி வச்சிருக்கிறோமுங்க. அறுநூறு கோழின்னா மூணு பார்ட்டிஷன் வச்சிருப்போம்.
ஓகே
அந்த போய் பாக்குறது வந்து கன்னி வடைங்க. அது ஒரு மூணு ரெண்டு பார்ட்டிஷன் ஒரு முந்நூறு கன்னி வடை வச்சிருக்கோம்.
ஓகே.
இல்ல இயற்கையாத்தான் வளர்த்தணுங்க இதைய.
ஆ
உங்களுக்கு கோழினா வந்து நாட்டுக்கோழி பண்ணையில வளர்த்தியும் கொடுக்குறாங்க, மூக்கு வெட்டிங்க கிராஸ் கோழியை கொடுக்குறாங்க. நம்ம சுத்தமான பெருஞ்சாதி கோழியை வளர்த்தும் பொழுது அது இயல்பா அது மேய்ச்சல் முறையிலைங்க அதெல்லாம் வருவாங்க. அதை பறிச்சு அதே படுத்துங்க.
சரிங்க
அதுக்கெல்லாம் செஞ்சுட்டு இருந்தா தானுங்க அது சரியா வருங்க.
சரிங்க. என்னதான் நம்ம ஃபீடு கொடுத்தாலும் இப்படி ஒரு.
இல்லை ஃபீடு ஒரு ஒரு வேளை இது கொடுத்துட்டு ஆகணுங்க.
சரிங்க.
அடுத்தது கம்பு மக்காச்சோளம்ங்க, கோதுமை இதுக்கெல்லாம் கொடுக்குறோமுங்க. அப்புறம் பிரதானமாக நாம் சாப்பிட்றது வந்து பாருங்க, அதுல எல்லாம் இருக்கும் பாருங்க இந்த கீரைங்க.
ஓகே. ஸோ கீரை அப்படியே உள்ளேயே தூவி விட்டுருவீங்களாண்ணா?
கீரை நல்லா சாப்பிட்டுட்டே இருக்கும். இல்லை இதில் சாப்பிட்டு முடிச்சுடுதுங்க.
ஓகே ஓகே ஓகே.
இன்னும் ஒரு வாரத்தில் அந்த கடைசியில் இருக்கிறதெல்லாம் முடிஞ்சிருங்க. முன்னாடி இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டுடுது, அந்த கடைசி வகையில் இருக்குதுங்க.
சரிங்க.
இனி பாருங்க அந்த சைட் பார்ட்டிஸுங்கள அந்த பார்த்தீங்கன்னா வேறு கீரையெல்லாம் முளைச்சிருக்கும் பாருங்க.
ஓகே ஓகே ஓகே.
கீரைகள்லாம் இன்னொரு ஒரு வாரத்தில் மேலே வந்துருங்க, ஒரு அடிக்குங்க.
சரிங்கண்ணா.
திரும்ப இந்த கோழிகள்லாம் அதுக்கு மாறிட்டே இருக்கும். திரும்ப இதுல கீரை போட்டு இங்க பாருங்க, இதெல்லாம் ஸ்ப்ரிங்க்லருங்க.
ஓகே
இப்ப இதுல கீரைகள்லாம் விதைச்சுட்டுங்க தண்ணி விட்டோம்னா உங்களுக்கு திரும்ப வேற அதுல வந்திருக்கிற மாதிரியே கீரை இதுலயே வந்து.
ஓகே ஓகே. இப்போ இதில் எத்தனை வகையான கீரைகள் இருக்கும், என்னென்ன கீரைகள் இருக்கும்?
ஆனால் தண்டங்கீரைங்க, தண்டங்கீரையிலேயே மூணு வெரைட்டி இருக்குதுங்க. சுக்குட்டி கீரைங்க, வெந்தயம், செங்கீரைங்க, கம்பு. வாங்குறதே வந்து எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கிலோ வாங்குவோங்க விதைய.
சரி
எல்லா விதைகளையும் கலக்கி தூவிடுவோங்க. இந்த மூணு ஏக்கர்ல இப்போ நான் போட்டிருக்கிறோமில்லைங்க, இதெல்லாம் திராட்சைக்காக நாங்கள் போட்ட மேலே பாருங்க, இதெல்லாம் பந்தலுங்கெல்லாம் வந்து பெஞ்ச்.
சரிங்க. ஓ, திராட்சை தோட்டத்தை அப்படியே நீங்கள் கோழி பண்ணையாக மாற்றிட்டீங்க.
மொதல் திராட்சை தோட்டமாக இருந்து திரும்ப காய்கறியாக பண்ணிட்டு இருந்தோமுங்க. அது கோ கோழிக்கு மாற்றும் பொழுது என்ன பண்ணாங்கன்னா இது மாதிரி இந்த இந்த செட்டப் கல்லுக்காலு இந்த கம்பியெல்லாம் ஏற்கனவே நாங்கள் இதெல்லாம் முதல் போட்டு ரொம்ப காலமானதுங்க.
சரிங்க.
இதுக்காக பயன்படுத்திக்கிட்டோம்.
கண்டிப்பாங்க.
இதெல்லாம் பண்ணணும்னா இன்னும் செலவு அதிகமாகும். இதெல்லாம் நம்ம முதல்லயே இருந்ததுனால அது நம்ம இந்த நிப்பிள் சிஸ்டத்துக்கு மட்டுங்க முப்பத்தாறு பார்ட்டிஷனுக்கு இது மாதிரி பண்ணியிருக்கிறோங்க.
சரிங்கண்ணா. கோழி வந்து அந்த டச் ஆச்சுன்னா தண்ணி வந்துடும் இல்லைங்களா?
இது பாருங்க, தட்டுச்சுன்னா தண்ணி வருங்க, நிறுத்துனா தண்ணி நின்னுக்கு.
ஓகே ஓகே.
பாருங்க, குடிச்சிட்டு இருக்கு பாருங்க. இதே மாதிரி அது பழகிக்கும், ஒரு நாள்ல பழகிக்கும்.
ஸோ கோழி வந்து அப்படியே பழகிக்கிறது.
இது எதுக்காகவே வந்தோம்னா, முதல்ல எல்லாம் வந்து இதுக்குன்னா நிறைய சிமெண்ட் பண்ண வச்சு தண்ணி ஒரு ஆளை ஊத்திட்டு இருப்பாங்க.
ஓகே ஓகே. சரிங்க சரிங்க.
நீங்க கோழி ஊத்திட்டு அந்த போனதையுமே அது வந்து பறச்சவையெல்லாம் சேறு மாரம் ஆக்கிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்ப அந்த சுகாதாரமா இருக்கானுங்கிறக்காக இதெல்லாம் பண்ணி
ஸோ எல்லாமே பைப் ஃபிட்டிங்லேருந்து எல்லாமே ஆட்டோமேட்டடாகவும் பண்ணிட்டீங்க.
ஆட்டம். ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க.
இல்லாட்டி இவ்வளவு ஸ்ட்ரென்த் நீங்க பராமரிக்க முடியாதுங்க.
ஓகே ஓகே.
நீங்க ஆள் வச்சு என்னதான் பண்ணாலுங்க இந்த சுகாதாரத்தோட தரத்தோட பண்ண முடியாது.
சரிங்க.
இது இது இருக்கிறது வந்து பட்டா சேவலுங்க. இந்த சேவை குஞ்சுகள்லாம் வந்து இப்போ நம்மளுக்கு சேவலுகளுக்கு வேணுங்கிறக்காக
ஸோ அடுத்த ஜென்ரேஷன்
வச்சு அடுத்த சேவலுங்க, அடுத்த ஜென்ரேஷன் சேவலுங்க.
இந்த சைஸில் நீங்கள் வந்து பார்த்து, அதாவது ஆண் தனியாக பெண் தனியாக பிரிக்க ஆரம்பிச்சிருவீங்க.
இப்போ ஒரு மாசத்துலயே தெரியுங்க. ஆனால் பிரிக்கிறது வந்து ரெண்டு மாசத்துக்கு மேலதான் பிரிப்போங்க.
சரிங்க சரி. ஒரு ஒரு லைனேஜ் ஒரு ஒரு சிறப்புகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
அதான் லைனேஜ் பண்றோமுங்க.
சரிங்க
இப்போ ரொம்ப இல்லைங்க, ஒரு அறுபது கோழி வச்சு மட்டும் பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. அது கொஞ்சம் ரொம்ப சிரமமா இருக்குது, நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு பண்ண முடியறது இல்லை.
சரிங்க.
அந்த லைனேஜ் நீ எதிர்காலத்தில் வந்து பெரிய அளவில் உற்பத்தி பண்ணல அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கு. பெருவடையில தான் பிரிச்சு எடுத்து லைனேஜ் பண்றோமுங்க.
கண்டிப்பாக.
லைனேஜுக்கு தான் டிமாண்ட் இருக்குதுங்க.
ஓ
நீங்க லைனேஜ்னாங்க அதுக்கு தனி மார்க்கெட்டுங்க. நீங்கள் ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணி வச்சுங்கிறவங்களுக்கு லைனேஜ் கொஞ்சம் கொடுக்கலாம்.
கண்டிப்பாக.
வந்து கிராப் நேப்பியருங்க.
சரிங்க.
நம்ம கோழிகளுக்கு, ஆட்டுகளுக்கு, மாடுகளுக்கு எல்லாம் கொடுக்கலாம். கோழி ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. இது நம்ம ஒரு அரை ஏக்கரா வச்சிருக்கிறோமுங்க. கரணையாக கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க. அறுவடை கோழி இத்தனை கோழி இருக்குதுங்க. டெய்லி ப்ரெஸ் கட்டர் வச்சுங்க வெட்டி கொண்டு போய் அங்கே சாப் கட்டரில் ஓட்டுங்க, பொடி பொடியாக வெட்டி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இது தீவன செலவாக பெரும்பகுதி குறைக்குதுங்க.